சிம்பிளாக ஹெல்த்தியாக கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் ஆளி விதை லட்டு பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுகர் இல்லாமல் நெய் இல்லாமல் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு வந்து டெய்லி ஒன்று கொடுக்கும்போது நல்லா ப்ரோட்டீனும் எனர்ஜியும் கிடைக்கும். ஸ்நாக்ஸாகவும் நம்ம கொடுத்து விடலாம். சாஃப்டாக இருக்கும், அதே சமயம் சொத சொதன்னு இருக்காது. இதில் வந்து எந்த ஒரு பதம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு பீனட், அதாவது நிலக்கடலை அரைக்கப்படுத்திக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்பியானாதான் வந்து லட்டு நல்லாயிருக்கும். இது தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வந்து ஆறணும் அதுக்கு. இப்போது பாதாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எள்ளு எள்ளு அரை கப் போட்டுட்டு அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். எள்ளு பிடிக்காதவங்க முந்திரி போட்டுக்கலாம். ஸோ நல்லா வெடிக்கணும். இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். இதுக்கப்புறம் ஆளி விதை. இந்த ஆளி விதையில் பொட்டாசியம், ஃபைபர், அதுக்கப்புறம் ஒமேகா த்ரீ இருக்குது. நம்மளோட குழந்தைகளோட பிரெயினோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது கூட. இது வந்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு நீங்கள் ரோஸ்ட் பண்ணணும். ஸோ அப்போ தான் ரொம்ப நாள் வச்சுருக்கும் போது அந்த லட்டு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இதையும் ஆற வச்சிடலாம். இதுக்கப்புறமா பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை ஒரு கால் கப் போட்டுக்கலாம். அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆகும் இதுக்கு. ஸோ மொத்தமாக லட்டு பண்ணி முடிக்கவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம எல்லாமே முடிச்சிடலாம். நான் இதில் வந்து நாட்டு சர்க்கரை போட போகிறேன். நீங்கள் சுகர், அதுக்கப்புறம் ப்ரௌன் சுகர், வெல்லம் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம நல்லா மிக்சியில் போட்டு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இதில் ஃப்ளேவருக்காக நான் ஏலக்காய் போடுறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் இருக்கும். அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை. இது ஆயில் ரிலீஸ் ஆகிறது தடுக்கும். ஸோ இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு கப்பும் தண்ணி கால் கப் போட்டுக்கலாம். இது வந்து பதம் ஒரு கம்பி பதமெல்லாம் எதுவுமே கிடையாது. இது ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சதுன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். மூணு நாலு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கியான ஒரு ஸ்டிக்கியாக ஒட்டுற மாதிரி இருக்கும் கையில். அவ்வளோதான். அப்படி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த லட்டு செய்யும்போது நல்லா ஒட்டும், கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நம்ம குலாப் ஜாமுனுக்கெல்லாம் வர மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சிரப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம டீ, காஃபி, பால் எதுக்கு வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொங்குநாடு கிராமத்தில் இது மாதிரி பண்ணுவாங்க. நாட்டு சர்க்கரை சிரப் எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறமா ஒரு பவுலில் அரைச்சி வச்ச அந்த பொ பொடியை போட்டுக்கலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஏலக்காய் பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு சிரப் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம லட்டாக பிடிச்சிடலாம்.
ஸோ இதில் தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் ஒரு அரை கப் போட்டுக்கலாம். டெசிகேட்டட் கோகோனட்டோ இல்லை தேங்காயோ அரை கப் அப்படிங்கும்போது நீங்கள் அதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க, அதுவுமே நல்லா தான் இருக்கும். இதில் பொடி பொடியாக கட் பண்ண முந்திரி இல்லைன்னா பிஸ்தா அதை போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து சாக்லேட் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சாக்லேட் சிப்ஸ் போடலாம், இல்லைனா கொக்கோ பவுடர் வந்து போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், இப்படி கையில் பிடிக்க வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஓகே. அப்படி பிடிக்கவில்லைன்னா எக்ஸ்ட்ரா அந்த சிரப் ஊற்றிட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் ரொம்ப முக்கியமாக கவனி கவனிக்க வேண்டியது, நீங்கள் எல்லா சிரப்பையும் உடனே ஊற்றிட்டீங்க அப்படின்னா சொத சொதன்னு ஆகிடும். எக்ஸ்ட்ரா மாவு இல்லை பொட்டுக்கடலையோ போட வேண்டியது இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா பொட்டுக்கடலையை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி அரைச்சி போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலையில் டைரெக்டாகவே கூட நீங்கள் அரைச்சி போடலாம். தப்பாயிடுச்சுன்னா நான் சொல்கிறேன். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெட் ரைஸை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு லட்டு போட்டிருக்கேன், ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஏழு நாள் கெட்டு போகாது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நியூ இயருக்கு பர்ஃபெக்டான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம்.